லஞ்ச் ரெடிங்க. இன்னைக்கு என்ன நினைச்சாரோ தெரியலைங்க. நீ சமைக்காத, நானே உனக்கு வந்து கடையில வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. சரி நானும் விட்டுட்டேங்க, இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இன்று திருமண நாள் கொண்டாடும் மலர்விழி மருது தம்பதியருக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்க இல்லற வாழ்வு இனிமையாக இனிக்கட்டும். இப்போ வாங்க நம்ம என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உரையாடலுங்க. அழகுனா என்ன? முகமா இல்லை வந்து புறமா அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எது வந்து அழகுன்னு நினைக்கிறீங்க? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முகம் அழகு இருக்காது, ஆனா அவங்க மனசு வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்படி நீங்க பார்த்தது யாரோ, அவங்க உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசாவும் அழகுதான், அப்துல் கலாம் ஐயாவும் அழகுதான். எங்க வீட்டில் இருக்க நிறைய பேருக்கு நல்ல உள்ளம் இருக்கு, அவங்களும் அழகுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, பிரியாணி வந்து வாங்கியிருக்கேங்க எனக்கும் அவருக்கும். அதுக்கப்புறம் சரத் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டான் அவனுக்காக. ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மோருங்க. இந்த வெயிலுக்கு குளு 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 குளுன்னு மோர் குடிச்சிட்டே இருக்கலாம். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் டீ வச்சிருக்கேன், சூடு பண்ணி நான் பாட்டு ஜாலியாக டீ குடிப்பேன். மயிலிறகுலாம் கையில் வச்சுட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், அதுக்கு தான் எடுத்திருக்கேன்.